And again, I should talk about my daughter. நான் எப்பவும் I'm very very proud of my daughter. என்னுடைய முதல் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு எவ்வளோ இருந்தோ அதை விட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள், லாஃப்டர், இது வரைக்கும் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கு என்னுடைய டாட்டர். அண்ட் ஒரு நாள் வந்து சொன்னா, என்னுடைய செகண்ட் டாட்டர் வந்து சொன்னா, ஐஷு என்னமோ பேசணும்பா. என்ன பேசணும்? இல்லை தெரியாது, உங்ககிட்ட தனியாக தான் பேசணுமா? நம்ம தான் கதையெல்லாம் எழுதுறோம், ஸ்க்ரீன் பிளே எல்லாம் தெரியுது இல்லையா? ஓகே, என்னமோ ஏதோ லவ் you இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையா இருந்தது. ஆமாப்பா, இந்த மாதிரி. ஆஹா சரி, யாரு அப்படிங்கிறதுலாம் ரொம்ப எனக்கு தெரியல. எனக்கு இது மட்டும் கெஸ் பண்ணல. அப்புறம் உமாபதி, உமாபதியா எப்படி நான் அங்கே பார்த்தது, because எனக்கு தெரியல. அண்ட் then தெரிஞ்சது உமாபதி. ஓகே, சரி, சின்ன வயசுல இருந்து நம்ம ஒரு பையனுடைய தகப்பனா அவருக்கும் சரி, யாருக்கா இருந்தாலும் சரி, யார் என்னுடைய பொண்ணுக்கு மருமனாகுமா, எங்க இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசனை எப்போ இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி அவருக்கும் இருக்கும். ஸோ உமாபதி அப்படிங்கிறது நான் என் கனவுல கூட நான் யோசிச்சது கிடையாது. But I like him basically. அப்போல இருந்து அப்படி சொன்னாங்க இம்மீடியட்டா ஓகே. Then I thought, N wife அதுக்கப்புறம் என்னங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னாங்க. இல்லை, நினைக்கிறது என்ன இருக்கு, இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை, அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிச்சயமா இது கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சுதான் அவங்க அப்படி டிசைட் பண்ணியிருக்காங்க. சின்ன ஒரு விடலை பருவத்தில் இருக்கிற ஒரு ஜஸ்ட் 16 இயர்ஸ் 14 இயர்ஸ் ஏஜாக இருந்தால் நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டாக இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிறது. பட் இந்த இதில் கரெக்டாக தான் இருக்கும். அன்றைக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ எனக்கு அந்த பையனை நான் பார்த்து பழகுற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சது. ஆல்மோஸ்ட் ஒரு 2 months every second நான் பார்த்துட்டே இருந்தேன், every second day. So I'm very happy. அப்புறம் ராமேஷ் சார் பற்றி கூட தெரியும், is a wonderful human being அப்படின்னு. அண்ட் then நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் மீட் பண்ணோம். மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளோதான், எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத. ஸோ இந்த அளவுக்கு everything went on very very smoothly.
அதுலேயும் நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கல்ஸ் மாதிரி எல்லாம் நடந்தது. And then we decided, and today you can see that. எனக்கு இது ஒரு இவர் சொல்லிட்டு இருந்தார், ஐஷு பார்க்கும்போது இவ்வளோதான் இருந்தது, எனக்கு இப்போ கூட அப்படிதான் இருக்கு. இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில அப்படி உட்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டர்ல பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படியே இருக்கு. அப்பா, அப்ப இது என்ன இது இது இதை நான் சொல்லல, இதை வந்து ஏ வரும், ஏபிசி இப்படி டப்புன்னு பாருங்க வருது. ஸோ இது சொல்லி இப்போதான் நடந்த மாதிரி இருக்கு. Today she sitting with the man she loves as a wife of him. So அவ்வளோதான். We are happy.